நாங்க அந்த கொட்டையும் பத்திரியும் ரெண்டும்.
கொட்டை, பத்திரி அது ரெண்டும். இப்ப இந்த ஜாதி பத்திரி, ஜாதி கொட்டை இதுல வந்து எதுக்குங்கண்ணா அதிகமா விலை?
பத்திரிக்கு தான் விலை ஜாஸ்தி.
ம்.
கொட்டைக்கு விலை கிலோவுக்கு ஒரு நானூறுரூவா நானூறுரூவா
கம்மி. நானூறு ரூபா கிடைக்கும். ஜாதி பத்திரின்னு நல்ல ரேட்.
அதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு விலைக்கு போகும்.
தரம் பிரிச்சு தான் எடுப்பாங்களா?
ஆமா, இதுல பக்குவமா எடுக்கணும். அந்த இதையை வந்து நல்ல முறையா எடுத்து வச்சிருக்கணும்.
ஆ.
காய வச்சு எடுத்து வைக்கணும்.
எப்படிங்க அது உடையாம அழுகாம இருக்குன்னா எப்படி
அது எடுத்துடலாம். அது போட்டு எடுத்தா அது பக்குவத்துக்கு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
இப்போ காய வச்சு கெடாம எடுத்து வைக்கணும்.
டிமாண்ட் இருக்குங்களா இப்போ?
நல்லா நம்ம வீட்லயே வந்து இதை எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு விவசாயம் இது.
ஓ,
நாம இதுக்கு வேண்டி மார்க்கெட்டுக்கு போகணுங்கிறது கிடையாது.
அவங்களே வந்து
வியாபாரிகள் நம்ம வீட்டுக்கே வந்து பொருளை எடுத்துட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு போவாங்க.
இப்படி இந்த காயினுடைய இதுகளை எடுத்து இந்த இதைய பக்குவமா எடுக்கிறதா நம்ம வேலை. முக்கியமானது வந்து இந்த டேமேஜ் உடையாமல் இந்த பூவை எடுக்கணும்.
உடையாம எடுக்கணும்.
எடுக்கணும். எடுத்து இந்த கொட்டை தனியா பூ தனியா எடுக்கணும்.